Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki
Jai.
தஞ்சாவூர் யோகி ராம்சுரத்குமார் நாம கேந்திரத்தினுடைய துவக்க விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மிகவும் சந்தோஷம் அடைகின்றோம். தஞ்சாவூரிலே தஞ்சை மாவட்டம் முழுக்க பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய பக்தர்கள் திருக்கண்டியூர் உள்ளிட்ட பல பகுதிகளிலே பகவானுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு தஞ்சையிலே ஈஸ்வரி நகர் என்கின்ற இந்த பகுதியிலே இன்றைக்கு இந்த யோகிராம் சுரத்குமார் நாம கேந்திரம் பெரியவர்களுடைய சங்கல்பத்தினால் உருவாகும். இது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குகின்ற அற்புதம். எனவே யோகி இந்த நாளை தேர்ந்தெடுத்து இந்த புரட்டாசி மாதத்தினுடைய இந்த இந்திர ஏகாதசி அன்று இது துவங்கப்பட வேண்டும் என்பது அவருடைய தீர்மானம். அதன்படி இருந்தார். ஒரு மகாத்மாவுடைய அனுக்கிரகம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் நம்மால் ஒரு அங்குரம் கூட நகர முடியாது. ஏன்னா எல்லாம் அவன் அருளால் தான் நிகழ்கின்றது. யோகிராம் சுரத்குமார் என்னும் பேர் உணர்வு என்கின்ற விஷயத்தை பற்றி நாம இன்னைக்கு கொஞ்சம் யோசிக்கலாம். நிறைய மகாத்மாக்கள் நிறைந்த நாடு இந்த நாடு. நம்ம நாட்டுடைய பெருமையை பாரதி சொல்லுவான், ஞானத்திலே பரமோனத்திலே அன்ன தானத்திலே உயர் நாடு. இந்த நாடுடைய பெருமை புரியுதா? பாரதி என்ன சொன்னா, இந்தியாவுடைய பெருமை என்ன? ஞானத்திலே பரமோனத்திலே. பாபாவுடைய மௌனம் என்ன? பரமோனத்திலே அன்ன தானத்திலே உயர் நாடு. இந்த நாட்டினுடைய பெருமை என்ன? இங்கு ஞானிகள் உண்டு, இங்கே மௌனிகள் உண்டு, இங்கே அன்னதானங்கள் தாராளமாக நடக்கும். இதெல்லாம் தான் பாரதத்தினுடைய பெருமைன்னு யோகி பாடுறார், பாரதி பாடினார். அப்ப அப்படிப்பட்ட நாட்டுல ஞானிகள் நிறைய. இதில் யோகியா, யோகியுடைய ரோல் என்ன? அதுதான் யோகி. ஒருமுறை இந்த வார்த்தையை அடியன் சொன்ன வார்த்தை, யோகி தன்னை பற்றி சொன்ன வார்த்தை, யோகி என்பது ஒரு பேர் உணர்வு அப்படின்னு. என்னன்னா இப்ப நம்ம நம்மளை எப்படி பார்க்கிறோம்? நம்ம நம்முடைய முகவரியோடு நம்மளை பார்க்கிறோம். நான் சோ அண்ட் சோ, இவருடைய பையன், இவருடைய பையன், நமக்கு ஒரு அட்ரஸ் வச்சிருக்கிறோம், அப்படிதானே? நம்ம அந்த அட்ரஸோட நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். ஆனா அது நம்முடைய ஒரிஜினல் அட்ரஸ் இல்லை, அது டெம்பரரி அட்ரஸ். அப்படி பெர்மனன்ட் அட்ரஸ் ஒன்று இருக்கு, அது பிரம்மன்ல இருக்குது. நம்ம இப்போ வச்சிருக்கிற சோகால்டு அட்ரஸ் என்பது தற்காலிகமான ஒரு முகவரி. நல்லா புரியும். இப்போ நம்ம ஒரு முகவரி வச்சுட்டு இருக்கோம்ல, அது பெர்மனன்ட் அட்ரஸ்ன்னு ஃபார்ம் எல்லாம் சொல்ல பண்றோம். இல்லை இல்லை, ஹைலி டெம்பரரி. ஒரு டெம்பரரி அட்ரஸ் தான் நம்மளாம் அன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நமக்கு ஒரு பெர்மனன்ட் அட்ரஸ் உண்டு, அதுதான் பகவான் யோகி ராம்சுரத்குமார்.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ், உங்களுக்கு இப்போ வந்து தமிழை விட ஆங்கிலத்தில் சொன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க. நம்ம இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ்ல இருக்கும், நான் என்கிற ஒரு பாவனைக்குள் இருக்கிறோம். ஆனா அது நம்ம ஒரிஜினாலிட்டி இல்லை. நாம யார்? பாரதம் காட்டிய விஷயம் என்ன? அமிர்தஸ்ய புத்திரன், பாவிகளே மற்ற ஆள்கள்லாம் சொன்னாங்க, நம்ம நாடுதான் சொல்லிச்சு அமிர்தஸ்ய புத்திர, அமிர்தத்தின் குழந்தைகளே. சுவாமி விவேகானந்தர் போய் பல இடங்கள்ல பேச விஷயம். இந்தியால முத முத மனிதனை எப்படி பார்த்தது? அமிர்தத்தின் குழந்தைகளே. அமிர்தம் என்றால் மரணமில்லா நிலை. அமிர்தம்ங்கிறது வெறும் அமுதம் இல்லை, அது மரணத்தை வெல்வதுதான் அமிர்தம். அமிர்தம் அருந்தினால் மரணமே கிடையாது. அமிர்தத்தின் குழந்தைகளே. அப்ப நம்மெல்லாம் யாரு? அழிவற்றவர்கள், என்றுமானவர்கள் என்கிற ஒரு உண்மையை வெளிப்படுத்திய நாடு இந்த பாரத நாடு. அதை வெளிப்படுத்திய ஞானிகள் வாழ்ந்த, வாழுகிற, வாழப்போகிற நாடும் இந்த நாடு. அப்போ நம்ம எங்கேருந்து வரணும்? நம்ம வந்து இந்த இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ்ல இருந்து யூனிவர்சல் கான்சியஸ்னஸ், பிரபஞ்சமாக நம்மை உணர்தல், அதான் விஷயம். இப்போ பாரதி பெரிதினும் பெரிதுகள், ஸ்மால் ஸ்கேலையும் திங்க் பண்ணாரு, பெரிய ஸ்கேல். எனக்கு நீ நாமகேந்திரன் ஏன் பிடிச்சிருக்கிறேன்? எல்லாமே லார்ஜ் ஸ்கேல்ல பண்ணியிருக்கிறார். நம்முடைய காலத்து எதை பார்த்தாலுமே இது கரெக்ட், இதுதான் ஸ்பிரிச்சுவல் பாஸ்ட், எல்லாமே கொஞ்சம் லார்ஜர் ஸ்கேல்ல இருக்கணும். இது அதுதான் விஷயம். இங்க பகவான் யோகி ராம்சுரத்குமார் போனா அவருடைய மினிமமே இமயமலை ஹைட்டா இருக்கும். அந்த சுவாமி இப்படி பார்த்தாலே இமயமலமா இருக்கும். பகவான் தூக்குனாலே குறைந்தபட்சம் உங்களை இமயமலை வரைக்கும் தூக்குவார். அப்படின்னா அவருடைய மேக்சிமம் என்னன்னு பார்த்து, அவருடைய மினிமமே இமயமலை. இப்போ மேக்சிமம் நீங்க அளவிட முடியாது, உங்களுடைய இன்ஃபினிட்டி தூக்கிடுவார். அதான் யோகி ராம்சுரத்குமார். ஏன்னா அந்த பேருணர்வு அப்படி சார்ந்ததன் வண்ணம் அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லும். பக்கத்துல திருவாடுதுறை இருக்கிறதுனால சொல்றேன். சைவ சித்தாந்தத்துல ஒரு கோட்பாடு உண்டு, சார்ந்ததன் வண்ணம். நீ எதை சார்ந்திருக்கிறாயோ அதனுடைய தன்மை உன்கிட்ட வரும். இதையே உபனிஷத்து எப்படி சொல்கிறது? யத் பாவோ தத் பவதி. எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிறாய். நம்ம எது கூட நம்மளை ஐடென்டிஃபை பண்றோமோ அப்படி ஆகும். நீங்க யோகிராம் சுரத்குமாரோட நீங்க உங்களை ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா நீங்க உங்க ஹைட்டே வேற. உங்களை சோயன்சோடைய son, so and so is my door, so and so is my street address சொன்னீங்கன்னா நீங்க ரொம்ப ஸ்பீடு. நீங்க ஆஞ்சநேயர் மாதிரி எடுக்கணும், அவதாரம் எடுக்கணும். அனிமா லகிமாலாம் உண்டு அட்டமா சித்தியில. நீங்க வந்து அவ்வளவு அவசரத்துக்கு போகணும். அதான் ஆஞ்சநேயர் அப்பப்ப எதுக்கு விஸ்வரூபம் எடுத்தார்? பகவத்கீதையில கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு எல்லாம் சொல்லி பார்த்தா புரியல, கடைசியில் ஒரு விஸ்வரூபம் எடுத்தா அர்ஜுனனுக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு. பல நேரம் லெக்சர் பண்ணி சத்சங்கம் பண்ணி புரியாதத ஒரு விஸ்வரூபம் புரிய வைக்கும். ஆனா மக்களுக்கு அறிவு வந்து கேள்வியா கேட்டுட்டு இருக்கும். நீங்க அறிவு அடங்கவே அடங்காது. 5 கேள்விக்கு ஆன்சர் பண்ணா 6வது கேள்வி கண்டிப்பா உற்பத்தி பண்ணும். இல்ல 10 கேள்வி சொன்னா 11வது கேள்வி அறிவு கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல அதை நிறுத்துறது தான். அப்படி ஒரு பிரம்மாண்டம், ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை எடுத்து அப்படி காட்டுவாங்க. அதோட நீ சைலண்ட் ஆயிரும், உட்கார்ந்தா சொல்லிட்டு.
அப்ப அது உணர்ந்துடும். அறிவின் துணை கொண்டு உணர முடியாததை அனுபவத்தால் உணரலாம். அதனாலதான் வள்ளலார் சொன்னார், ஒரு அனுபவமாகிய அதை இறைவன் யாருன்னு சொல்லி சொல்லி பார்க்கிறார். கடைசியில வள்ளலார் முடிச்சாரு, ஒரு அனுபவமாகிய அதை. இறைவன் என்பது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். அதான் இறைவன். அதுதான் யோகி சொன்னார், இந்த யோகி என்பது இந்த உருவம் அல்ல, அது ஒரு பேர் உணர்வு. இப்ப நீங்க உங்களை யோகியோட நீங்க ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய ஏரியா பெருசாகும். சுவாமி சொன்னார், அந்த பிச்சைக்காரனுடைய ஒர்க் is cosmic சொன்னார். இந்த பிச்சைக்காரன் செய்யற வேலை வந்து இங்க இல்ல, காஸ்மிக் சொன்னார். பிரபஞ்சம், பிரபஞ்சம் தழுவிய நிலை. இந்த பிச்சைக்காரன் பிரபஞ்சத்துக்கு தான் பணியாற்றுறான். இவர் தன்னை பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் என்று சொல்வார். அது ஒரு சிவனுடைய தன்மை. பிச்சாடனார் கோலம், சிவத்தலங்களை பார்த்துட்டு ஒரு பிச்சாடனார் கோலத்திலே அவர் ஒரு நாள் வருவார். சுவாமி அந்த தவக்கோலம் என்ன, பிக்ஷாங்கிறது ஒரு தவக்கோலத்தினுடைய அடையாளம். ஸ்ரீராமனே தவக்கோலம் தாங்கி தான் சவுத்துக்கு வந்தார். எனவே தவத்தின் அடையாளம் தான் அந்த பிச்சாடனார் கோலம். இப்போ பகவான் சொன்னார், இந்த பிச்சைக்காரனுடைய பணி என்பது யூனிவர்சல், பிரபஞ்சம் தழுவியது, காஸ்மிக். இன்னும் ரொம்ப உயர்வு. காஸ்மிக்னா அதுல எல்லாமே அடக்கம் சார். காஸ்மோஸ் அப்படின்னா இந்த பிரபஞ்சம், அகண்டம், இந்த பேரண்டம், இதுதான் காஸ்மோஸ். இந்த பேரண்டத்துக்கான பணி தன் பணி என்று சொன்னார். அப்ப உங்களை எவ்வளவு ஹைட்டுக்கு அவர் உயர வைக்கணும்னு நினைக்கிறார்? உங்களை ஆக உயர்ந்த ஹைட்டுக்கு கொண்டு போகணும்னு சுவாமி நினைக்கிறார். அது ஒரு விளையாட்டா தான் கல்யாணத்தை நடத்தி வைப்பாரு, வேலை கொடுப்பாரு, கடன் அடைச்சி வைப்பாரு, சேதுபதி எல்லாத்தையும் தூக்கி வைப்பாரு, எல்லாத்தையும் ஒரு குழந்தை தருவாரு. அது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. அப்படி சுண்டு வரல் அசைவில் பகவான் செஞ்சுட்டு போற விஷயம். நமக்கு அது பிரம்மாண்டம், நமக்கு அது அற்புதம், நமக்கு அதிசயம். ஆனால் பகவானுடைய பணியில் அப்படி உருட்டி விடுற ஒரு காயின் மாதிரி அது. அதெல்லாம் அவர் செஞ்சுட்டு போயிடுவார். சுவாமி ஒரு வார்த்தை சொன்னாரு, in this father's dictionary there is no word impossible. இந்த பிச்சைக்காரனுடைய தந்தையினுடைய டிக்ஷனரியில இம்பாசிபிள் ஒரு வார்த்தையே இல்லை. யாரால சொல்ல முடியும்? யோகி சொல்றாங்க, இந்த பிச்சைக்காரனுடைய தந்தைகளை ஒரு இறைவன் சொல்றார், தந்தையினுடைய டிக்ஷனரியில இம்பாசிபிள் ஒரு வார்த்தையே கிடையாது, முடியாதுங்கிற வார்த்தையே கிடையாது என்றார். பகவான் யோகிராம் சுரத்குமாரால் முடியாது என்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. அப்போ அவர் எங்க இருக்கிறார் பாருங்க. Anything can be done. இந்த இடத்துல இருக்கிறார் யோகி ராம் சுரத்குமார். இந்த இடத்துக்கு உங்களை அழைக்கிறார். அந்த பேருணர்வு நிலைக்கு உங்களை எழுந்து வர சொல்கிறார். முதல்ல உங்களை ஆட்கொள்றது தான் உங்க வீட்டு கடன் அடைக்கிறது, உங்க கல்யாணத்தை நடத்தி கொடுக்கறது, உங்க பையனுக்கு நல்ல வேலை வாங்கி கொடுக்கறது, உங்களை நல்லா சௌக்கியமா வைக்கிறது. பகவான் போனா சௌக்கியமா இருப்பேன். அடிக்கடி யோகி சொல்ல பார்த்தா சௌக்கியமா இருப்பேன். அது அவங்களுக்கு ரொம்ப சாதாரணம். ஏன்னா அவங்க வந்து மகாலட்சுமி ரூபம். அவங்க கிட்ட போய் நின்னாலே நீங்க சௌக்கியமாயிடுவீங்க. அவங்கள்ட்ட வேற என்ன சார் இருக்குது? பார்த்தாலே போதும். குரு பார்க்க கோடி நன்மை.
அவங்களுடைய ஒரு தீட்சண்யம் போதும், ஒரு ஜஸ்ட் ஒரு பார்வை, ஒரு விஷன், அவ்வளவுதான். ஒரு ஜஸ்ட் ஒரு லுக், உங்களுடைய எல்லா கவலைகளும் ஓடி போகும். அதுதான் மகாத்மா, அதுதான் ஞானி. ஞானியினுடைய பார்வையோட தீட்சண்யம் மிக்க, யோகியினுடைய கண்கள் ஒரு தீட்சண்யம் மிக்க கண்கள். அப்படி ஒரு பார்வை பார்த்தா அவ்வளவு முடிச்சு அவ தூக்குதான். அப்ப அடுத்த ஸ்டேஜ் நம்ம போகணும். ஆன்மீகம் என்பது ஒரு பக்தி என்பது ஒரு துவக்க நிலை. பக்தி முதிர்ச்சி அடைய வேண்டும், அது ஞானமாக மலர வேண்டும். அந்த ஞானம் யோகமாகி இறைவனை சென்று அடைதல் வேண்டும். அதுக்கு எளிய வழிமுறை இந்த கலியுகத்தில் நாம ஜபம். அதைத்தான் யோகி. இங்க கலியுகத்தில் அஷ்டாங்க யோகம் படிக்க நல்லா இருக்கும், ஆனால் நடைமுறைப்படுத்தும் போது ஒண்ணு வேலை செய்யாது. நீங்க தொடர்ந்து தியானம் பண்ணினால் ஒன்றை தெரிந்து கொள்ளலாம், உங்கள் மனம் அடங்காது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நான் ஆனஸ்டா சொல்றேன், 20-30 ஆண்டுகளாக தியானம் வந்து நிறுத்திட்டேன். இந்த என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், தியானம் பண்ணா மனசு ஒடுங்காது, அப்படின்னா மனசு தீவிரமாக வடக்கையும் தெற்கையும் ஓடும். இதை போட்டு ஆனா திரும்ப திரும்ப விடுற அப்படின்னு சொல்லிட்டு யோகிராம் சுரத்குமார் மனசு தானா ஒடுங்கி. யோகிராம் அப்படி நினைக்கிறேன், அப்படி கல்யாணம் நினைக்கிறேன், அப்படி யோகி பார்க்குறேன், அப்படின்னு நினைக்கிறேன், என் மனசு எங்க போச்சுன்னு தெரியல, அப்படி ஸ்டாண்ட் ஸ்டில்லா. இப்ப என் குருநாதரை நினைக்கின்ற போது, என் குருநாதரோடு கலக்கின்ற போது, என் குருநாதரிலேயே வாழும்போது என் மனம் விடைபெற்றது. நானே இல்லைங்க, என் குருநாதர் மட்டும்தான் இருக்கிறார். Father alone exist, nothing else, nobody else in the present, past, future. யோகி சொன்ன வார்த்தை, என் தந்தை ஒருவரே இங்கு இருக்கின்றார், இங்கு வேறு எதுவும் இல்லை, யாரும் இல்லை. இந்த இடத்துல நீங்க வந்தாங்க, இதான் யோகி நிற்கிற இடம். எல்லாமே ஒரு பையன் பேச யோகிட்ட கேட்கிறான், சாமி கடவுள் இருக்கிறாரா, கடவுள் எங்கே இருக்கிறார் காட்ட முடியுமான்னு கேட்கிறான். உடனே யோகி கேட்கிற, தம்பி கடவுள் இல்லாத இடம் ஏதாவது இருக்கா, நீ காட்ட முடியுமான்னு கேட்கிறார். கடவுள் எங்கே இருக்கிறார் காட்ட முடியுமான்னு கேட்கிற குழந்தைகிட்ட சாமி கேட்கிறார், இந்த பிச்சைக்காரனுக்கு கடவுள் இல்லாத இடத்தை நீ காட்ட முடியுமாப்பான்னு கேட்கிறான். இதுதான் இடம். எல்லாத்துக்குள்ளும் இறைவனை பார்க்கின்ற பார்வைதான் ஞானியினுடைய பார்வை, அதுதான் யோகியினுடைய பார்வை. ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட், என் தந்தை ஒருவரே இருக்கின்றார். Nothing else, nobody else in the present, past, future. இதான் யோகியுடைய வாசம். அப்ப அவர் எல்லாத்துலயும் இறைவனை தான் பார்க்கிறார், எல்லோருக்குள்ளும் இறைவனையே பார்க்கிறார். இந்த பார்வை தான் யூனிவர்சல் அவுட்லுக். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க கடிதான். பாரதி, பாரதி கொடுக்குறேன்னா அவன் தான் நமக்கு உதவுவான். காக்கை குருவி எங்கள் ஜாதி. என்ன பெரிய ஜாதி ஜாதி சொல்லிட்டு இருக்கோம். காக்கா குருவி தான் எங்க ஜாதி.
கடலும் மலையும் எங்கள் கூட்டம். கடல் மலை எல்லாம் ஜடம்தான். அது உயிரில் எவன் சொன்னான்? கடலும் மலையும் எங்கள் கூட்டம். எப்படி இருக்கு? கடல் எவ்வளவு பெருசு, மலை எவ்வளவு பெருசு, இப்ப நம்ம கூட்டம் எவ்வளவு பெருசு. கடலும் மலையும் எங்கள் கூட்டம். நோக்கும் திசையெல்லாம் நாம் இன்றி வேறில்லை. எங்க திரும்பினாலும் நம்ம தாண்டா இருக்கோம். நோக்க நோக்க கடியார். இதுதான் அத்வைதத்தினுடைய உச்சத்துல ஒருத்தன் இப்படிதான் பாட முடியும். அதுதான் யோகி, அதுதான் பாரதி. அடுத்த சொல்றான், தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. இந்த முதல்ல சொன்ன இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அனுபவம் தான் கிடைக்கும். தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் காக்கா விருப்பமா? காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. இந்த இடம் பாருங்க, இந்த இடத்துக்கு நாம உயரணும் சார். ஒரு மகாத்மாவை சரணடைவது என்பது உலகியலான முன்னேற்றம், அது நடக்கும். உலகியலா சாமி போய் கேட்கவே வேண்டாம், கேட்காமலே தருவார். என்னை பிடிச்சி 99 உழுக்குனார், ஏதாவது கேளடா உனக்கு என்ன, உனக்கு ஒன்றும் வேண்டாம். திரும்ப திரும்ப உழுக்குனார். Ask something or frequently coming to see this beggar, ask something. கோவப்பட்டார். Nothing Swami. What you want from this beggar? Nothing, nothing அப்படின்னு அதான் விரட்டினா கூப்பிட்டா விரட்டினா கடைசி வரை கேட்கவே தெரியல. My father blesses சொல்லி சந்தோஷம் அடங்கி போயிட்டாரு. எல்லாமே இப்போ கிடைச்சிச்சு. அதான் கேட்காததுனால எல்லாம் கிடைச்சது, கேட்டதா கேட்டது மட்டும் தான் கிடைச்சது. இது ஒரு டெக்னிக் வச்சுங்க, மகாத்மாடவே கேட்காதீங்கப்பா, முடிஞ்சா அவரை கேளுங்க, அவர் கிடைச்சா எல்லாம் கிடைச்சிடும். சிம்பிள் திங். நீங்க தயவு செய்து கேட்காதீங்க, கேட்டா கேட்டது கிடைச்சிடும். ஆனா கேட்காம இருந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். அதான் என்னுடைய அனுபவம். பகவான் யோகிராம் சுரத்குமார் அந்த பூரணமாக இருந்தார், அந்த முழுமையாக இருந்தார். நீங்க அவரை வணங்கி அவர்கிட்ட சரணடைஞ்சீங்கன்னா எல்லாம் அவர் தந்துடுவார். It will follow you. நல்லா புரிஞ்சுங்க, மெட்டீரியல் should follow you. அதெல்லாம் கேட்டுட்டு கூடாது, அதெல்லாம் பின்னாடி வரணும், அதெல்லாம் முன்னாடி வரக்கூடாது. முன்னாடி இறைவன் மட்டும் தான், பின்னாடி அதெல்லாம் வரும், தானா வரும். என்ன பெரிய விஷயம்? பெருமாள் வந்தா மகாலட்சுமி வராம இருப்பாடா? பெருமாளை பிடிச்சா மகாலட்சுமி போனஸ் தானே. என்ன தனியா மகாலட்சுமி கேட்கணும்? பெருமாளை பிடிச்சா மகாலட்சுமி கூட வருவா. அவனுடைய வட்சஸ்தலத்துல உட்கார்ந்து இருக்கிறான். பெருமாள் வந்தா மகாலட்சுமி இங்க இருக்கிறா. அவ உன் அருள் பாலிச்சது. யோகியை பிடிச்சா ஆட்டோமேட்டிக் உடம்பு ஆரோக்கியமாயிரும், நோய் போயிரும், நொடி போயிரும், எல்லாம் போயிரும். அதான் சரியாயிரும். அதனால இதெல்லாம் ஒரு பெருசா நினைக்கிறீங்க. It will come and go. அதான் இதெல்லாம் வந்து போகிற விஷயம். அசதோமா சத்கமைய. அதாவது சில விஷயங்கள் வந்துட்டும் போய்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்க எல்லாமே தற்காலிகமானது. நீங்க இந்திரா வீட்டுல ஒண்ணு பார்த்தேன், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கொடுத்தாரு. அருமையான விஷயம். அது சென்றில் வருகிற ஒரு தத்துவம். ஒரு ஆறில் ஒரு முறை தான் குளிக்க முடியும். இதுவும் கடந்து உலகம் தொடர்ந்து பாசிங் ஷோவா இருந்துகிட்டே இருக்கு. எல்லாமே கடந்து போய்கிட்டே இருக்குது. அதை பிடிச்சி நம்முடைய ராங் ஐடென்டிஃபிகேஷன், நம்ம வந்து சின்ன முகவரிகளாக நம்மை குறித்துக் கொள்கிறோம். அதுக்கு தூரப்படுங்க. நம்முடைய ஒரிஜினல் அட்ரஸ் என்ன கேட்டா காஸ்மோஸ், நம்ம யோகியின் குழந்தைகள். அந்த இடத்துக்கு நீங்க எழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஸ்வரூபம் வந்துடும்.
அந்த விஸ்வரூபம் உங்களுக்குள்ள வந்துட்டுனா அவன் விஸ்வரூபம் எடுத்துக்காட்டுற எதுக்கு தெரியுமா? அடப்பாவி நீனு விஸ்வரூபம் எடுறாங்கிறதுக்கு நம்ம அதே கும்பிட்டு திருப்பி நம்ம கீழே கொசுவாய் கிளே வந்துட்டோம். அவன் நீனே எடுறா விஸ்வரூபம் சொல்றான், உனக்குள்ள அந்த விஸ்வரூபம் இருக்கு, அது வெளியே வரட்டுன்னு சொல்றோம். அப்ப நம்ம வந்து அகண்டம் தான், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு அம்சம் தான் நம்ம. அப்ப பிரபஞ்சத்தினுடைய எல்லா கூறுகளும் நம்மள்ட்ட இருக்கும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். சித்தர்கள் சொல்லியிருக்காங்களா? அந்த ஏரியாவுக்கு நம்ம நகர வேண்டாமா? ஏங்க, தங்கம்ங்கிறது ஒரு கோல்டுடைய எல்லாத்துலயும் இருக்கும். தங்கத்துல எவ்வளவு நகை செஞ்சாலும் அதனுடைய ஒரு ஒரு அம்சத்துலையும் தங்கம் இருக்குங்களா? அப்ப நம்ம இந்த பிரபஞ்சத்திலிருந்து உருவானோம் என்றால் இந்த பிரபஞ்சம் முழுக்க நாம் தானே. அப்ப நீ ஒரு பிரபஞ்சமாக எழுந்து நிற்கின்ற போது எதுவுமே கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. உன்னுடைய அகண்டம் தான். அந்த அகண்ட பேராற்றலாய் நாம் எழுந்து நிற்கின்ற போது அதுக்கு பிரச்சனையே கிடையாது, தூள் தூளாக வேண்டாம். அது சொல்றாங்க. நீங்க அதெல்லாம் போய் நீங்க கேட்கும் போதே நீங்க சின்ன பாவனைக்குள் வந்துருவீங்க, இண்டிவிஜுவல் கான்சியஸ் கூட வலிக்கு விழுந்துருவீங்க. ஒரு விஷயத்தை கேட்கும் போது நீங்க ஒரு தனிநபராகி இதாகி அம்மா எனக்கு ரெண்டு தோசை போடுங்கிற மாதிரி ஆயிடுவீங்க. அப்படி அப்படி விழுந்துடுறோம். அதை விழாதங்க, நில், எழுந்து நில். பகவான் எழுந்து நிற்க வைக்கின்ற ஆள் தான் யோகி ராம். உங்களுக்கு பெரிய பாக்கியம் இந்த மாதிரி சத்சங்கங்கள் இந்த இடத்துக்கு நகரும். பக்தி ஞானமாக பரிணமிக்க வேண்டும், பரிமளிக்க வேண்டும். அது ஒரு லெவல் வர பக்தி இனிப்பாங்க. நான் ஞானம் பெற்றாலும் பக்தியில் இருக்கலாம். ராமகிருஷ்ணன் ஞானம் பெற்றவரும் பக்திங்கிற ரசத்தையும் அனுபவிச்சுட்டே இருந்தாங்க. பக்தி ஞானமாக பரிமளிக்க வேண்டும். அப்பதான் அதோட அர்த்தம், அதனுடைய முற்று அங்கதான் இருக்குது. பழம் பழமாவே இருக்கக்கூடாது, பழம் கனியணும் தான். அது கனிந்து அது விதை வெளிவரணும். அப்பதான் அது தொடரும். எனவே இதெல்லாம் அந்த நிலைகள், பக்தி நிலை, ஞான நிலை, அல்லது ஒரு யோக நிலை. அந்த யோகங்கிறது அந்த பூரணத்தோடு ஒன்றி நிற்றல். யோகம் சொன்னா யோகாசனம் பண்றது, அபியாசம் பண்றது இல்லை. அதுவும் ரொம்ப ஸ்டார்டிங் ஏரியா. நான் என்ன சொல்றேன்னா, யோக நிலை என்று அந்த பூரணத்துக்குள் அரவிந்தர் யோகி 3 பேரை தன்னுடைய குருவாக சொன்னார். அந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். இந்த பிச்சைக்காரனுக்கு 3 ஃபாதர்ஸ் சொன்னார். ஒன்று மகான் அரவிந்தர், இன்னொன்று பகவான் ரமண மகரிஷி, இன்னொன்று பப்பா ராம்தாஸ். இந்த மூன்று ஆன்மீகத்தினுடைய 3 பெரிய சிந்து, கங்கா, பிரம்மபுத்திரா மாறிப்பட்டுள்ள 3 பாதைகள். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யோகி புரிஞ்சுக்கலாம். அதோட இதை நிறைவு செய்கிறேன். நம்முடைய அரவிந்தர் என்ன சொல்றார்? பூரண யோகம் சொல்றார். இந்தியாவில் இருக்கிற அனைத்து யோகங்களையும் உள்ளடக்கிய பூரண யோகத்தை, டோட்டல் ஒரு யோகா, அந்த பூரண யோகத்தை முன்வைத்து வர அரவிந்தர். அரவிந்தர் தன்னுடைய தந்தையாக பாவிக்கின்றார் யோகி ராம் சுரத்குமார். அந்த பூரண யோகத்தை எடுக்கிறார். ரமணர் எங்க போறாரு? ஞான மார்க்கத்தில் பயணிக்கின்றார். ஞான மார்க்கத்தில் பயண, ஞான விசாரம், ஆத்ம விசாரம். ரமணர்னாலே ஒரு கொஸ்டின் வரும், who am I? நான் யார்? இந்த கேள்வியை கேட்டது ரமண மகரிஷி. இதை வச்சு தான் அவர் டிராவல் பண்றாரு. அது ஞான விசார பாதை. ஆன்சராக பப்பா ராம்தாஸ் சொன்னார், everything is Ram, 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 Ram. இதுதான் பப்பா ராம்தாஸ். இதனுடைய விடையாக வந்தது நாமம். கலியுகத்தில் மற்ற சாதனைகள் கடினம் என்பதனால் இந்த நாம ஜபத்தை எடுங்கள், அது எளிதான பாதை, இறைவனிடம் கொண்டு சேர்க்கும். இப்ப நல்லா பாத்தீங்கன்னா நம்முடைய சைவம் சொல்லுது, வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம.
வைணவம் எப்படி சொல்லுது? பகவன் நாம சங்கீர்த்தனம் சகலபாவ விமோச்சனம். நம்ம எங்க வந்து சேரும்? விவிலியம் என்ன சொல்றது? ஆதியில் வார்த்தை இருந்தது. அது நாமாதான், வேற ஒண்ணும் இல்லை. சொல்ல தெரியல, கொஞ்சம் வேற மாதிரி சொல்றேன். அப்ப இந்த நாம ஜபம் தான் கலியுகத்துல இந்த இன்னைக்கு வந்து மிக இறைவனை சென்றடைவதற்கான எளிய வழிமுறை. அப்படி சென்றடைந்தவர் யோகி ராம்சுரத்குமார். நாமம் நாமியிடம் கொண்டு நம்மை சேர்க்கும். நாமத்தால் நாம் இடையலாம். இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை சொல்லிடுறேன், உங்களுக்கு தொடர்புடைய விஷயம். பகவான் சத்யசாய்க்கும் யோகிக்குள்ள தொடர்பு. பகவான் வாழ்ந்த காலத்தில் சத்யசாயி வாழ்ந்தவர், ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில். ஒரு எங்க இதுல பகவான் சத்யசாயுடைய குரு பூர்ணிமா டாக்னு ஒண்ணு உண்டு. அதை யோகி பல முறை எங்களிடம் வாசிக்க செய்திருக்கிறார். எங்களுடைய வீட்டில் எங்களுடைய பக்தர்களிடம் பகவான் சத்யசாயுடைய குரு பூர்ணிமா ஸ்பீச் அப்படி கொடுத்து அதை பல முறை எங்கள் யோகி ஆசிரமத்தில் யோகி வாசிக்க செய்திருக்கின்றார். சிலரை பாபா அங்கே அனுப்பி வைப்பார் யோகிட்ட, யோகி சிலரை அங்கே அனுப்பி வைப்பார். இப்ப ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிக தெய்வீகமான ஒரு கனெக்ஷன் இருந்து பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கும். அடியன் ஒரு முறை சொல்றேன், அடியன் ஒரு முறை திருநெல்வேலியிலிருந்து சென்றிருந்தேன். 3 நாட்கள் சுவாமிகிட்ட அப்படியே உட்கார்ந்து யோகி ராம்சுரத்குமார் நாமா சொல்லி அதில் ஆழ்ந்து பயணிக்கிட்டு போய் உட்கார்ந்தேன். அன்னைக்கு போய் உட்கார்றேன், உங்க பகவான் சத்யசாய் ஸ்கூல்ல இருந்து கொஞ்சம் பாய்ஸ் வந்துருந்தாங்க, ஒரு 8-9 பையங்க. அவங்கள பகவான் என்ன பண்ணாரு, இந்த பக்கம் ஆண்கள் பெண்கள் உட்கார்ந்துருக்கோம், நடுவில் ஒரு பாயை போட சொன்னார் எல்லாருக்கும் முன்னாடி. யாராவது பசங்க உட்கார சொல்லி ஸ்டார்ட் சாய் பஜன்ஸ். நான் திருநெல்வேலிருந்து எதுக்கு போயிருக்கிறேன்? யோகி ராம்சுரத்குமார் நாமா 3 நாளா சொல்லணும். அவர் ஸ்டார்ட் சாய் பஜன். அது சரி பசங்க வந்திருக்கிறான், 11 மணி வரை பாடுவாங்கன்னா அது போகுது போது மணி 12 ஆச்சு. அன்னைக்கு வேற ஒண்ணும் கிடையாது, 2 மணி நேரம் சாய் பஜன். எனக்கு மனசு ஒன்றரை, நான் யோகி ராம்சுரத்குமார் இங்க சாய் பஜன்லாம் ஓடிட்டு ஒன்றும் இல்லை. 12 மணிக்கு சாமி இந்த பையன்கெல்லாம் கூட்டாரு, பிளஸ் பண்ணாரு, பழத்தை கொடுத்து அனுப்பிட்டார். சாரி பசங்க போட்டு மத்தியானம் 4 மணிக்கு வந்து அடுத்த செஷன் 4 to 6 உட்காந்தா திருப்பி பாய வச்சார். சாய் பாய் சாய் பாய் உட்காந்தாங்க. ஆரம்பிட்டாங்க. 4 o'clock இருந்து 6 o'clock வரை சாய் பஜன். ரொம்ப கடுப்பாயிட்டு, என்ன சாமி வெள்ளி சனி ஞாயிறு உங்களை வந்து வந்து மனதார நாமா சொல்லாங்க, என்னுடைய பேத புத்திய சாமி எப்படி அடிக்கிறார் பாருங்க சாய் பஜன். இதுதான் புத்தி. சரி இன்னைய பொழுது போச்சுன்னா 2 நாள் இருக்கலாம். அடுத்த நாள் காலையில் போனேன், சாய் பஜன். அந்த பையன் அதே 9 பையங்க உங்க சாய் ஸ்கூல் புட்டபர்த்தி ஸ்கூல்ல இருந்து வந்த பையங்க. சாமி உட்கார வச்சு அவனுக்கு பழம் கொடுத்து பால் கொடுத்து பாடுங்க. திருப்பி 10 to 15 வழியே இல்லை, சாய் பஜன் கேட்க ஆரம்பிச்சேன். முதல் நாள் முழுக்க எனக்கு பிடிக்கல. ரெண்டாவது நாள் நான் கேட்க ஆரம்பிச்சேன், இது கொஞ்சம் நல்லா இருக்க, அருமையா கேட்டு. திருப்பி சாயங்காலம் ஆச்சு, 4 மணிக்கு வந்தேன். 4 மணிக்கு உற்சாகமா சாய் பஜன் கேட்கிற மனநிலைக்கு வந்தேன். அந்தால சாமி கூப்பிட்டு அவங்களுக்குலாம் பழம் கொடுத்து அனுப்பிட்டு ஸ்டார்ட் யோகி ராம்சுரத்குமார். எதுக்குன்னா ஒரு பக்தனை செதுக்குகிறான். ஞானிகளுக்குள் பேதம் இல்லை, நாமங்களில் பேதம் இல்லை. அதை நீ பேதம் இல்லாமல் முதல்ல பார்க்கணும். இது எனக்கு பகவானுடைய சன்னிதானத்தில் சாய் பஜன் செய்ய ருசிக்க வைப்பதுக்கு நான் 1.5 நாள் சாமி போட்டு தீட்டிட்டேன். அந்த லெவல் நான் வந்த உடனே அங்கே சாய் பஜன் ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்டார்ட் யோகி ராம் சுரத்குமார். இதுதான் யோகி. அதனால நாம் வந்து ரொம்ப சித்தப்பா பெரியப்பா மக்கள் என்ன.
அது சொல்றேன்.
சிவன் ராத்திரிக்கு முதல் நாள் சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலையில 6 மணிக்கு தான் முடிப்பேன்.
12 hours.
12 hours.
ரெண்டாவது பஜன்ஸ்ல சாய் பஜன்ஸ் வந்து ஒரு பீக். அது எனக்கு தெரியும். எல்லாருமே பக்தி செலுத்துகிற, எல்லோரும் அன்பு செலுத்துகிற, எல்லோரையும் வணங்குகின்ற அகண்டமாக யோகி இருந்தார், காஸ்மிக்கா யோகி இருந்தார். அதை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, எல்லாரும் கிருஷ்ண பிரேமியானாவாகட்டும், நம்ம முரளிதர் சுவாமிகளாகட்டும், இவங்க எல்லாம் பகவானை தெரிந்தவர்கள், பகவானை தரிசித்தவர்கள். அவருடைய மேன்மை, அந்த உயரம் அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க அந்த விஷயத்தை முன்வைக்கின்றார்கள். ஏன்னா நம் காலத்தில் வந்த தெய்வம் சார் வந்து யோகிராம் சுரத்குமார் நாம சொல்லி இதை சொன்னால் my father will rush சொல்லிட்டார். நீங்கள் எப்போதெல்லாம் ஒரு சிரமத்தில் இருக்கிறீர்களோ அப்போ இந்த பிச்சைக்காரன் நாமத்தை சொன்னால் என் தந்தை ஓடோடி வந்து உதவுவார். The help will rush சொல்ற அந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்கன்னா, எந்த கண்டிஷன் கிடையாது. யோகராஜ் அவங்க எந்த கண்டிஷன் கிடையாது. எதுவும் வேணாம், பல் துலக்கணும், குளிக்கணும், விரதம் இருக்கணும், நத்திங். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா. இதை சொல்லு, ஒரு ஹெல்ப் will come rush சொல்லியிருக்காரு. என்ன ஒரு நம் காலத்தில் வந்த தெய்வம். நீங்க சொன்னீங்க பிரகலாதன், நான் தெரியாம சாமிகிட்ட ஒரு கேட்டேன், பிரகலாதன் பக்தி வேணும்னு கேட்டேன். கூப்பிட்டார், பாடுறாங்கன்னார். அப்படி கையை தூக்குனார், கண்ணு ரெண்டு பகவான் திறந்து நரசிங்கம் காட்சி கொடுத்தா மீட் பண்ண முடியல. தெரியாம பகவான் சன்னிதானத்தில் பிரகலாதன் மாதிரி எனக்கு ஒரு பக்தி வேணும்னு தெரியாம பகவான்கிட்ட கேட்டேன். உட்காந்து பாடுறான்னு சொன்னாங்க. சொல்றத கவசம் பாடுற வீடியோ இது, நீங்க பாக்குற வீடியோ, எனக்கு அவர் காட்டின வீடியோ வேற. அந்த கண்ணு அப்படியே திறந்து அள்ளி வீசி நெருப்பினால் அதை தரிசிக்க முடியலைங்க. பிரகலாதனால் மட்டும்தான் நரசிங்கத்தை பார்க்க முடியும், நம்மளால பார்க்க முடியாது. அந்த பிரகலாதனுடைய பக்தி இருந்தால் தான் நரசிங்கத்தை சந்திக்க முடியும். நீங்களும் நானும் சந்திக்கவே முடியும். ஆடிட்டேன். அடுத்த நிமிஷம் அப்படியே கீழே இருக்கிறேன், அந்த லிப்ஸை பார்க்குற யோகி கிருஷ்ணா, லிப்ஸ்ல கிருஷ்ணா, என் கண்ணனை யோகியிடம் பார்த்தேன். அடுத்தால அது ஒரு ஆனந்தம் தான். அப்படியே கண்ணு மேலே எழும்புது, அங்கு கண்ணை பார்த்தேன், அது அப்படியே தான். ஒரே நேரத்தில் யோகியினுடைய முகத்தில் இதற்கு மேலே ருத்ர பாவம், இதற்கு கீழே வாத்சல்ய பாவம். அர்த்தநாரீஸ்வரர் உங்களுக்கு தெரியும். இதை எப்படி சொல்ல போறீங்க? ஒரே யோகியினுடைய முகத்தில் விழிகளை பார்த்தால் நரசிங்கமாகவும், இதழ்களை பார்த்தால் கண்ணனாகவும் ஒரே நேரத்தில் எனக்கு காட்சி கொடுத்தவர் யோகி ராம். அந்த இடத்துல கடவுளை காட்டுபவர் யோகி ராம்சுரத்குமார். பாலகுமாருக்கு காட்டினார். யாரெல்லாம் பக்தியோடு வந்து நின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் காட்டினார். அது சுவாமியால முடியும். அந்த கணத்தில் அந்த தெய்வத்தை நிறுத்த முடியும். அதெல்லாம் இருக்குது. ஒருத்தர் பெரிய கைலாஷ் போயிட்டு வந்து சாமிக்கு வந்து நிற்கிறார். 70களை சாமி நான் கைலாஷ் போயிட்டு வந்து, what is significance of Kailash? கைலாஷுடைய முக்கியத்துவம் பகவான், அது லார்ட் சிவாஸ் அபோர்ட், இறைவன் சிவன் வசிக்கின்ற இடம். You see here Lord Shiva is mountain itself. Tiruvannamalai காட்டுறார். Beggar is sitting at his feet. இங்கு சிவன் மலை போல இருக்கிறான், இந்த பிச்சைக்காரன் அவன் பாதத்தில் இருக்கான் பாருங்க. அண்ணாமலை என்னன்னு காட்டுறாங்க. நீ சிவனுடைய வீட்டை தேடி 1000 மைல் போயிட்டு வந்திருக்க, சிவபெருமானே மலையா இருந்தா உட்கார்ந்துருக்காரு, இந்த பிச்சைக்காரன் அவன் பாதத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு.
நம் திருவண்ணாமலையினுடைய மேன்மையை சொல்ல காசியிலிருந்து புறப்பட்டு வந்தவர் யோகி ராம் சுரத்குமார். நம் அருகில் எப்பேற்பட்ட ஞான மலை இருக்கிறது என்பதை தமிழ் மக்களுக்கு உணர்த்துவதற்காக வந்தவர் யோகி ராம்சுரத்குமார். சாட்சாத் சிவம் அப்படியே ஒரு மலையாக அண்ணாமலையில் ஞான தபோதனர்களை வாவென்றழைக்கும் அண்ணாமலை. எத்தனை பேருக்கு ஞானம் கொடுத்த மலை, தொடர்ந்து ஞானிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மலை திருவண்ணாமலை. அதில் அமர்ந்திருந்தவர் யோகி ராம்சுரத்குமார். அப்ப அவருடைய கிரேட்னஸ் இங்க புரிஞ்சுக்கணும். அவர் தேர்ந்தெடுத்த இடம் காசியில் பிறந்தார், கங்கை கரையிலே வளர்ந்தார், வந்து அமர அவர் தேர்ந்தெடுத்த இடம் திருவண்ணாமலை. அப்ப இந்த திருவண்ணாமலை தலத்தினுடைய மகிமை என்ன, இதையெல்லாம் நம்ம உணர்ந்து நாம் இந்த நம்முடைய ஸ்மால் அட்ரஸை கொஞ்சம் தொலைச்சிக்கிட்டு அந்த பெரிய அட்ரஸ் கூட கலந்து leave your address, we merge with Yogi Ramsuratkumar. Yogi Ramsuratkumar என்னும் பேருணர்வு உங்களை எல்லாம் ஆட்கொள்ளட்டும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய குரு.